அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறிய அமல், ஆனால் பெரிய வெகுமதி. ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை தொழுகைக்காக வெளியே போகிறாங்க. அப்போது அவங்களுடைய மனைவியான ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அல்லாவை வணங்கி கொண்டு இருக்காங்க. நீண்ட நேரம் கழித்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு திரும்புகிறாங்க. அங்கே ஜுவேரியா ரதியல்லாஹு அன்ஹா காலையில் எப்படி இருந்தாங்களோ அதே நிலையில் அல்லாவின் வணக்க வழிபாட்டில் இருக்கிறத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. மனைவியை பார்த்து கேட்குறாங்க, இன்னும் நீங்கள் அதே நிலையில் அல்லாவை வணங்கி கொண்டு இருக்கிறீர்களா என்று. அதற்கு ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா ஆம் என்று பதிலளிக்கிறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவிக்கிறாங்க, உங்களுக்கு நான் ஒரு அமலை கற்றுத் தருகிறேன். அதை நீங்கள் காலையில் செய்தால் நீங்கள் காலையிலிருந்து இதுவரை செய்த அமலை காட்டிலும் இந்த 4 வார்த்தைகளே நன்மையில் அதிக இடை கொண்டதாகும். அந்த துவா:
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி.
இனி இந்த சிறு அமலை தினம்தோறும் காலையில் மறவாமல் செய்வோம். நியாய தீர்ப்பு நாளின் நன்மையின் இடையை அதிகரிப்போம். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.